நான் கேட்குறேங்க, நான் ஓப்பனாக கேட்குறேன், எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கலிங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கீங்க இல்லையா, நல்லா கவனிச்சுக்கோங்க. கல்யாணம் ஆன உடனே ரெண்டு பேரும் ஒன்று சேர்றீங்கல்ல தாம்பத்தியத்தில், அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த பிறவி பண்ணலே நீங்கள் அடைஞ்சிடலாம். முற்பிறவியோடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணலாம், இன்னர் சைல்டு ரெக்கார்டை டெலீட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சுலபமான ஐடியா. திருவள்ளுவர் அறத்துப்பால் பொருள்பாலுக்கு அப்புறம் காமத்துப்பால் தான் எழுதியிருக்கார். நண்பர்களே, திருமணம் செய்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க எல்லாருமே? ஒரு கல்யாணம்னு என்ன பண்ணுறீங்க? எந்த மண்டபத்தை பார்க்கலாம், அந்த மண்டபம் எப்படி சீரியல் லைட்டு போடலாம், எப்படி டிஜே அரேஞ்ச் பண்ணலாம், எந்த மாதிரி நாயனை வைக்கலாம், எந்த மாதிரி ட்ரம்ஸ் வைக்கலாம், எப்படி ட்ரெஸ், எந்த ட்ரெஸ் எடுக்கலாம், எந்த கடையில் போய் வாங்கலாம், பத்திரிக்கை எப்படி இருக்கணும், எல்லாங்க மோதிரத்துலேருந்து மெட்டியிலிருந்து மேக்கப் வரைக்கும் எல்லாம் யோசிக்கிற நாம கல்யாணம் பண்ணுனா தாம்பத்தியம் தாம்பத்தியம்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி யாருக்குமே ஒன்றுமே தெரியலிங்க. பள்ளிக்கூடத்துலேயும் சொல்லிக் கொடுப்பதில்லை, காலேஜிலையும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மாவும் சொல்லிக் கொடுப்பதில்லை. யாருமே சொல்லிக் கொடுக்காம கண்ணை கட்டி காட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் செய்கூலி சேதாரம் ஆனதுக்கப்புறம் உட்காந்துட்டு பஞ்சாயத்து பண்ணி இப்போ என்னங்க பிரயோஜனம்? நான் கேட்குறேங்க, நான் ஓப்பனாக கேட்குறேன், எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கலிங்க. எது எவ்வளோ முக்கியம் தெரியுமா தாம்பத்தியம்? உடனே பல பேரும் எங்களுக்கு தெரியாததா? ஆமாங்க தெரியாதுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு அப்படிதாங்க, நானும் தெரியுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படித்து சில குருநாதரை சந்திச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தாம்பத்தியம்னா என்னன்னே புரிஞ்சுதுங்க. லிங்கேஸ்வரன் ஒருத்தர் எனக்கு ஒரு புக் அனுப்பிச்சார், தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைன்னு. போதி பிரவேஷ் அவர்கள் எழுதினது, 500 பேஜ். ஆமாங்க, படங்களோட விளக்கமாக விரிவாக தெளிவாக எனக்கு தெரிஞ்சு இதுக்கு இந்த மாதிரி யாருமே எழுதுனது இல்லைங்க. அருமையான புத்தகம். அவர் தமிழ்நாட்டில் இருப்பதும் அந்த புத்தகத்தை தமிழில் எழுதியதும் நமக்கு உண்மையிலேயே வரப்பிரசாதம் தான் சொல்லுவேன். அந்த புத்தகத்தை படித்தேங்க, எனக்கு புரிஞ்சுதுங்க. அதனால் அவங்க எல்லாத்துக்கும் ரிக்வஸ்ட். பல பேருக்கு மன உளைச்சலுக்கு என்ன தெரியுமா காரணம்? தாம்பத்தியம் ஒழுங்காக இல்லை. ஆமாங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கீங்க இல்லையா, நல்லா கவனிச்சுக்கோங்க. கல்யாணம் ஆன உடனே ரெண்டு பேரும் ஒன்று சேர்றீங்கல்ல தாம்பத்தியத்தில், அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு சக்தி போயிட்டே இருக்கும், யாரோ ஒருத்தர் வீக் ஆகிட்டே இருப்பீங்க. சில நேரத்தில் பாருங்க, ஒரு ஆண் இருப்பார், நல்லா வாட்ட சட்டமாக இருப்பார், நல்லா சக்தியோடு இருப்பார், சுறுசுறுப்பாக இருப்பார், நல்லா பிஸ்னஸ் பண்ணுவார், சம்பாதிப்பார், எல்லாம் பண்ணுவார். கல்யாணம் பண்ண பாருங்க, அப்படியே பிஸ்னஸ் எல்லாம் டல் ஆகி மூஞ்சி ஒரு மாதிரி ஆகி, என்னப்பா நல்லா இருந்த இல்லை கேட்பாங்களா இல்லையா? என்னம்மா கல்யாணத்துக்கு முன்னால் நல்லா இருந்தேன், இப்போ நான் இப்படி ஆகிட்டேன். ஒன்றும் இல்லைங்க பாரு. ஏன்னா இவரோட சக்தி எல்லாம் அவங்க மனைவி எடுத்து அவங்க ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, இவர் வீக் ஆகிட்டாரு.
வீக் ஆகிட்டு அந்த மனைவி உங்களை திட்டுவாங்க, என்னையா பிஸ்னஸ் பண்ணுற, என்னையா ஆம்பளை நீனு, புரிஞ்சுங்க. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவர் இருப்பார், ஒரு ஆண் இருப்பார், ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டார், சம்பாதிக்க மாட்டார், அப்படியே திட்டிட்டு இருப்பார். கல்யாணத்துக்கு வரும் பாருங்க, அப்படி வாட்ட சட்டமாயிடுவார், நல்லா பிஸ்னஸ் பண்ணுவார், தெளிவாக பேசுவார், பரவாயில்லப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே நாள் சூப்பர் ஆகிட்டே அப்படிம்பாங்க. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா மனைவியோட சக்தியெல்லாம் பிடுங்கி பிடுங்கி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த மனைவி சக்தியோடு இருந்திருப்பாங்க கல்யாணத்துக்கு முன்னால், அவங்க டல்லாகி சைக்காட்டிக் மாத்திரை சாப்பிட்டு நோய் வந்து மூட்டு வலி, ஆமாங்க மூட்டு வலிக்குன்னு உட்காந்துருப்பாங்க. புரிந்து கொள்ளுங்கள், கல்யாணத்துக்கு அப்புறமா யாரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிற நீங்கள் ஆரோக்கியம் கெட்டு போகுதோ அதற்கு காரணம் தாம்பத்தியம் ஒழுங்காக இல்லை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான இது வந்து யாருமே பேசாத சப்ஜெக்ட். தாம்பத்தியத்தின் பொழுது யாரோ ஒருடைய சக்தி இன்னொருத்தருக்கு வருது, அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், இவங்க எவ்வளோ யோகா பண்ணி மூச்சு பயிற்சி பண்ணி தியானம் பண்ணி ஒழுங்காக சாப்பிட்டு என்ன செஞ்சாலும் கஷ்டப்பட்டு சக்தி ஏற்றி வைப்பாங்க. தாம்பத்தியம் நடக்கும்பொழுது சக்தி அங்கே போயிடும். சிம்பிளாக சொல்கிறேங்க, தாம்பத்தியம் முடிந்த பிறகு யார் ஒருவர் அப்படியே கண்ணெல்லாம் பளிச்சுன்னு தெரியும், பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்களோ நீங்கள் ரிசீவர்னு பேர், சக்தி வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். தாம்பத்தியம் முடிச்ச உடனே டல்லா ஹபாடான்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வீக்கு, கிவர் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி 10 முறை தாம்பத்தியம் நடக்கும் பொழுது சுமார் 8 முறை ஒருத்தர் உறிஞ்சிட்டாருன்னா இவர் நல்லா இருப்பாருங்க, நோயெல்லாம் குணமாயிருங்க இவருக்கு. அது ஆணோ பெண்ணோ, ஒருத்தர் நோய் குணமாயிரும், நல்லா இருப்பார், பிஸ்னஸ் பண்ணுவார். இது என்ன நடக்குதுன்னா, நான் நிறைய ஃபேமிலியில் பார்த்துட்டேங்க, மனைவி கிட்ட இருந்து சக்தியை வாங்கி நல்லா சம்பாரித்து நல்லா ஜாலியாக வாழ்ந்துட்டு என்ன அப்படின்னு அந்த மனைவியை துரத்தி விட்டுருவார் இவர், இல்லை திட்டுவார். ஒரு நோய்ங்க எப்போ பார்த்தாலும் மூட்டு வலிங்க பாரு, பாவம் அவங்க அந்த சக்தி வாங்கி இவர் வாழ்கிறான்னு தெரியாது. பல வீட்டில் அப்படிதாங்க, மனைவி சக்தியை பிடுங்கிட்டு ஹஸ்பண்டை திட்டிகிட்டே இருப்பாங்க, கையால் ஆகாதவர், ஒருத்துக்கு பிரயோஜனம் இல்லைம்பாங்க. இதுக்கெல்லாம் சரியான சொல்யூஷன் இருக்குங்க. அப்போது 2 பேரும் தாம்பத்தியம் பண்ணுங்க. தந்திரா வழியில தாம்பத்தியம் பண்ணா 2 பேருக்கு சக்தி அதிகமாகுங்க, அவ்வளோதாங்க. என்ன கேட்டால் தந்திரா முறையில் தாம்பத்தியம் வச்சிட்டோம்னா உண்மையிலங்க எல்லா நோயும் குணமாயிருங்க, நடுமண பதிவெல்லாம் அழிஞ்சிருங்க. ஆமாங்க, இந்த பிறவி பண்ணலே நீங்கள் அடைஞ்சிடலாம். முற்பிறவியோடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணலாம், இன்னர் சைல்டு ரெக்கார்டை டெலீட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சுலபமான ஐடியா. முறைப்படி தந்திரா முறையில் தாம்பத்தியம் இருவரும் கற்றுக்கொண்டு ஒழுங்காக தாம்பத்தியம் செய்தால், இவ்வளோ நேரம் நான் 10 நாள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அது எல்லாமே தேவையே இல்லை. ஒன்று பண்ணால் எல்லாம் சரியாயிருங்க. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லுங்க. அது எனக்கு அந்த புக்கை படித்ததுக்கு அப்புறம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பல குருநாதர்கள். எனவே இந்த வகுப்பில் இவ்வளோதான் சொல்ல முடியுங்க.
இதுக்கப்புறம் டீட்டெயிலாக சொல்ல முடியாது. உச்சகட்டம்னு ஒன்று இருக்குது, அதை அடையணும். ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால், கணவனும் மனைவியும் ஒன்று சேரும் பொழுது முதலில் கணவர் தனது இன்பத்துக்காக எதையுமே செய்யக்கூடாது. மனைவியை உச்சகட்டத்துக்கு அழைத்து செல்வது மட்டும்தான் வேலை. உச்சகட்டத்துக்கு அழைத்து சென்ற பிறகுதான் இவர் உச்சகட்டத்தை அடைய வேண்டும். இதுதான் தந்திரா. புரிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தாம்பத்தியம் மிக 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 முக்கியம். லிங்கேஸ்வரன் ஒருத்தர் எனக்கு ஒரு புக் அனுப்பிச்சார், தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைன்னு. போதி பிரவேஷ் அவர்கள் எழுதினது. 500 பேஜ். ஆமாங்க, படங்களோட விளக்கமாக விரிவாக தெளிவாக எனக்கு தெரிஞ்சு இதுக்கு இந்த மாதிரி யாருமே எழுதுனது இல்லைங்க. அருமையான புத்தகம். அவர் தமிழ்நாட்டில் இருப்பதும் அந்த புத்தகத்தை தமிழில் எழுதியதும் நமக்கு உண்மையிலேயே வரப்பிரசாதம் தான் சொல்லுவேன். பாலின்ப திருப்தி என்பது மகிழ்ச்சியின் உச்சகட்டம். நீங்கள் வேணா பாருங்க, திருவள்ளுவர் அறத்துப்பால் பொருள்பாலுக்கு அப்புறம் காமத்துப்பால் தான் எழுதியிருக்கார். திருமூலர் பரியங்க யோகம் எழுதியிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, எல்லா ஞானிகளும் எல்லா ரிஷிகளும் எல்லா முனிகளும் எல்லாருமே கடைசியாக தாம்பத்தியத்தை பற்றி பேசாத ஆளே இல்லைங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அது பேசிட்டா போதும், செக்ஸி ஆமியார்னு ஒரு முத்திரை குத்திடுறது. யோசிச்சு பாருங்க, டெய்லி நடக்கிற வீட்டில் எல்லாம் நடக்கிற விஷயம் தானே, தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? எனவே தாந்திரிக தாம்பத்தியம் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலே சொல்கிறேங்க, பிறந்த பயனை அடையுங்கள்.